இன்னைக்கு சாய் பல்லவி அப்படிங்கிற ஒரு ராட்சசியை பத்தி பார்க்கலாமா? இவங்களை நூற்றாண்டு காணாத நடிகை அப்படின்னு சொல்லலாமா? இல்லை. இவங்களை தமிழ் சினிமா காணாத நடிகைன்னு சொல்லலாமா? இல்லை. உண்மையை சொல்லணும்னா சாய் பல்லவிக்கு நடிக்கவே தெரியாது. நடிப்புன்னா என்னங்க, ஒரு நடிகை ஒரு கேரக்டர் கொடுப்பாங்க, அந்த கேரக்டரா நடிச்சுட்டு வர்றது. போய் நடிச்சுட்டு வர சொன்னா சாய் பல்லவி இது வரைக்கும் நடிச்ச எல்லா கேரக்டர்லயுமே வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஒரு இடத்துல கூட இது சாய் பல்லவி, இது நடிப்புன்னு சொல்லவே முடியாது. இதையெல்லாம் தாண்டி சாய் பல்லவிய எல்லாத்துக்கும் ஏன் பிடிக்குதுன்னா, சாய் பல்லவி ஒரு இயல்பானவர். நடிகைனாலே மேக்கப் போடணும் அப்படின்னு இருக்கிறப்ப மேக்கப் இல்லாம இருக்கிறவங்க இயல்பானவங்க தானே. சாய் பல்லவி ஒரு இயல்பானவர். எனக்கு அவங்க இவங்கன்னு பேசவே வரல, அவள் இவள்னு தான் பேச வருது. ஏன்னா சாய் பல்லவி தான் நான் தான் சாய் பல்லவி, சாய் பல்லவி தான் நாங்க எல்லாரும், நாங்க எல்லாரும் தான் சாய் பல்லவி. கேமரா, ஆர்டிஸ்ட், நடிகை, நடிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் எங்கேயுமே தெரியல. ஆக்டிங்கை தாண்டி இன்டர்வியூகள்ல கூட சாய் பல்லவி ரொம்ப இயல்பா நிறைய இடத்துல பேசுவாங்க. அதுவும் கோபிநாத் கிட்ட கொடுத்த இன்டர்வியூல கேட்கும்போது பயங்கர சிலிர்ப்பா இருந்துச்சுங்க. சாய் பல்லவிக்கு மேரேஜ் மேல என்ன அபிப்பிராயம் அப்படின்னு கேட்கும்போது நல்ல அபிப்பிராயம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க சமூகத்துல இருந்தெல்லாம் எந்த அடையாளத்தையும் எடுத்து காட்டல. இந்த 2 hours interview விட்டுட்டீங்கன்னா நான் என் இயல்புல இருப்பேன், என் இயல்பு என்ன அப்படிங்கறத அவங்களே சொல்லுவாங்க. ராத்திரி 12 மணிக்கு எழுந்திரிச்சு எனக்கு இது பிடிக்கல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா என்னங்க பண்ணுவீங்க? அவங்க ஒரு இடத்துல கூட மத்தவங்கள தப்பு சொல்ல மாட்டாங்க. தன்னோட சுயமரியாதையை ஒரு இடத்துல அவங்க விட்டு கொடுத்துடவும் மாட்டாங்க. அமரன் பிளாக் பஸ்டர் மூவி. அந்த அமரன்கிற படத்தை தூக்கி நிறுத்தினது சாய் பல்லவி அப்படின்னா கண்டிப்பா எல்லாரும் ஒத்துக்குவாங்க. இந்த அமரன்கிற படத்துல கடைசி 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா தமிழ் சினிமாலையும் நடக்கிறது தான் அதுல இருந்தது. கிட்டத்தட்ட உண்மை கதைன்னு சொல்ற ஜெய் பீமுக்கும் அது பொருந்தும். மிகச்சிறந்த நடிகை தான் அவங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது. இந்த அமரன் படத்துல கடைசி 10 நிமிஷத்தை மொத்தமா தாங்கி நிக்கிறது சாய் பல்லவி தான்.
Indu Rebecca Varghese.
மலர் டீச்சர், அந்த மலர் டீச்சர் முதல் படமா இல்ல இந்து ரபேகா வர்கீஸ் முதல் படமா அப்படின்னு சொல்லிட முடியுமா? ஒருவேளை இந்து ரபேகா வர்கீஸ்ங்கிற கேரக்டர் முதல் படமா இருந்தாலும் சாய் பல்லவி இதைத்தான் பண்ணியிருப்பாங்க. சாய் பல்லவியினோட குரல் ஒரு மேல் வாய்ஸ் மாதிரி இருக்கும்னு அவங்களே தான் சொல்லியிருக்காங்க. எல்லா வாய்ஸை விட உங்க வாய்ஸ் எவ்வளவோ மேல் தான் மேடம். ஏன்னா நீங்க உங்க வாய்ஸ்ல கொடுக்குற அந்த சோஷியல் மெசேஜ் இருக்குல்ல, அதுதான் இந்த சமூகத்துக்கு வேண்டியது. பெண்களை அழகா இருந்தே ஆகணும்னு போர்ட்ரேட் பண்ற அழகு சாதனங்கள் நிறைய இருக்கு. நான் சாதாரண டர்மரிக்கும் கோகோனட் ஆயிலும் தான் யூஸ் பண்ணுவேன். அதுவும் பிடிக்கலையா தயிர், பச்சரிசி மாவு. இயற்கை அவங்கள அழகியா அல்ல அறிவாளியா படைச்சிருக்கு. அன்பார்ச்சுனேட்லி சாய் பல்லவி அப்படிங்கிறதுனால இந்த சமூகம் அழகியாதான் கொண்டாடுது. ஒருவேளை சாய் பல்லவனா இருந்தா ஆஹா அவரு எவ்வளோ பெரிய அறிவாளி அப்படின்னு கொண்டாடி இருக்கும். உண்மையாலுமே Sai Pallavi a brilliant girl. Sivakarthikeyan ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாருங்க, தமிழ்ல பிளாக் பஸ்டர் என் கூட கிடைச்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு. அந்த வார்த்தை சுயமரியாதை சீண்டும் வார்த்தையாவோ இல்லை ஒரு காம்ப்ளிமெண்டாவோ இருந்தாலுமே அதையே சாய் பல்லவி திருப்பி கொடுத்துருப்பாங்க. நீ எதை கொடுத்தாயோ அதை திருப்பி கொடுத்துட்ட. தெலுங்குல உங்க பிளாக் பஸ்டர் என் கூட தான். சாய் பல்லவியோட இன்டர்வியூஸ் எல்லாம் எடுத்து பாருங்களேன், அது ஒரு தெளிந்த நீரோடை மாதிரி இருக்கும். நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அவங்க பேசுறதுல ஒரு வார்த்தை கூட அவசியமற்றோ அனாவசியமாவோ இருக்காது. ஒரு அழகியலோடு கவிதை மாதிரியே போகும். இப்ப எதுக்கு நீ இப்படி சாய் பல்லவியை தூக்கி பேசிட்டு இருக்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கான பெரிய காரணம் இருக்கு. அந்த இந்துங்கிற பெண்ணுடைய வலிய இந்த இந்து இந்த உலகத்துக்கு கொண்டு போய் காட்டினதுங்க இருக்குல்லங்க, சான்ஸே இல்லைங்க. அந்த இந்துவுக்கே தோணி இருக்கும், நான் ஏன் சாய் பல்லவி மாதிரி இல்லாம போயிட்டேன்னு. ஹனிமூன் போகணும், அது ஒரு டைலாக். இந்த டைலாக இந்துவே பேசியிருந்தாலும் அதே வார்த்தையை சாய் பல்லவி பேசும்போது அது கரெக்டுன்னு தோணுது. சும்மா வார்த்தைக்கு வேண்டி சொல்லணும்னா இது ஒரு அழகான இடம்னு கூட சொல்லலாம். ஆனா எந்த இந்து பேசியிருந்தாலும் இது பெண்ணுடைய உரிமைக்கு வேண்டி பேசின வார்த்தை. எனக்கு பிடிச்சிருக்கு போகணும் எப்போன்னு நீ டிசைட் பண்ணாத. ஒட்டுமொத்த இந்தியர்களையும் அழுக வச்ச ஒரு படம்னா அது அமரன் தான். மேஜர் முகுந்த் தப்பெல்லாம் இல்லைங்க, நல்லா தான் பண்ணியிருக்காரு. இந்த ரெண்டு பேர்த்தோட கெமிஸ்ட்ரியோ பயாலஜியோ பிசிக்ஸோ ஏதோன்னு ஒன்று சேர்ந்து நல்ல படமா கொடுத்துருக்கு. இது திரைப்படம் அப்படின்னு பார்த்தா இது ஒரு ஆகச்சிறந்த படமா நம்ம ஏத்துக்கலாம். மக்களால ஏத்துக்கப்பட்ட எல்லாமே ஏத்துக்க வேண்டியதுதான். எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் தோணுது, இந்த சாய் பல்லவி அந்த காஷ்மீர் பெண்ணுடைய கேரக்டர்ல நடிச்சிருந்தா இந்த இந்து காதும் நேஷனல் அவார்டோடு நின்றும். ஒருவேளை காஷ்மீர் பெண்ணா எங்க சாய் பல்லவி நடிச்சிருந்தாங்கன்னா ஆஸ்கார் நிச்சயம். இந்து ரபேகா வர்கீஸோட வலிங்கிறது வலிதான், அது இல்லைன்னெல்லாம் சொல்லல, அது ஒரு நபருடைய வலி. ஒருவேளை காஷ்மீர் பெண்ணா சாய் பல்லவி நடிச்சிருந்தா அது ஒரு இனத்தின் வலி. ஒரு தனிநபரின் வலியவே சாய் பல்லவியால இவ்வளவு அழகா வெளிப்படுத்த முடியும்னா ஒரு இனத்தோட வலிய உலகமே திரும்பி பார்க்க வச்சிருக்க முடியும். அது மட்டும் நடந்திருந்ததுன்னா கண்டிப்பா ஆஸ்கர் சாய் பல்லவிக்கு தாங்க. இந்தியாவுக்கும் பெருமை, இந்திய திரைப்படத்துறைக்கும் பெருமை, நமக்கும் பெருமை. இந்தியா ஆஸ்கர் வாங்குறது. அடுத்த முறை வாய்ப்பு கிடைச்சா சாய் பல்லவிய காஷ்மீர் பெண்ணா காட்டுங்க. அவங்களோட ஒட்டுமொத்த வலியையும் கண்டிப்பா அவங்க திரைக்கு கொண்டு வர முடியும். ஏன்னா ஒட்டுமொத்த வலிகளையும் உடல் மொழியில் காட்டுவது எங்கள் சாய் பல்லவிக்கு கலை வந்த கை. ஏன்னா சாய் பல்லவி ஒரு நடிகை அல்ல, ஒரு ராட்சசி. அவள் ஒரு அரக்கி. சாய் பல்லவிக்கு நடிக்கவே தெரியாது. அவள் ஒவ்வொரு கதாபாத்திரத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இனி ஒடுக்கப்பட்டவர்களின் குரலாய் சாய் பல்லவியின் குரல் ஓங்கி ஒலிக்கும். ஆண் குரலா அல்ல, ஆண்மையின் குரலாய். சாய் பல்லவி இவள் ஒரு பெண் அல்ல. எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனா எல்லாரும் நம்புறதுனால சொல்றேன், இவள் கலையரசி அல்ல, கலைக்கே அரசி. வாழ்த்துவோம் சாய் பல்லவியை, சாரி ராட்சசி சாய் பல்லவியை. புன்னகையோட நீங்களும் வாழ்த்துங்க. நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.